தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர், தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அத்தா குணங்குடி RM Hanifa அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடனுமாகிய வல்ல இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மாநில அமைப்புச் செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் புலர் ஷேக் அவர்கள் தலைமையிலே நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பேராசிரியர் உள்ளிட்ட தோழமை கட்சி தோழர்கள், சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்தினுடைய தலைவர்கள், கிளை நிர்வாகிகள் உள்பட ஒட்டுமொத்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பாதுகாப்பு பணியிலே இருக்கக்கூடிய சீருடை பணியாளர்களுக்கும் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாக துவா செய்கின்றேன். 1995ஆம் ஆண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்று வரை தமிழகம் மட்டுமல்ல உலகம் பூரா எந்த மூல முடுக்கில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டாலும், இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல தமிழர்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்தந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நம்முடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் அவர்கள் தலைமையில் உணர்வுகளை வெளிப்படுத்தி வருகின்றோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு மட்டும் பாடுபடக்கூடிய இயக்கம் அல்ல. 220 ஆம்புலன்ஸ் ஓடுகின்றது தமிழகத்திலே. இந்தியாவிலே ஒரு இஸ்லாமிய அமைப்புக்கு 220 ஆம்புலன்ஸு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தான் இறைவன் வழங்கியிருக்கின்றான். அந்த 220 கலைஞர் கொடுத்த 2 வாகனம் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய சகோதரிகளும் இளைஞர்களுக்கும் ஒரு ரெண்டு, ஏன்னா என்ன நடக்குதுன்றதெல்லாம் தலைவர்கள் பேசுவாங்க. அந்த பேச்சை நானும் கேட்கத்தான் வந்திருக்கேன். உங்ககிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, சகோதரிகள் இளைஞர்களுக்கு 1949 டிசம்பர் 23ஆம் தேதி இரவு தொழுகை, இசா தொழுகை நடைபெறுகின்றது. இசா தொழுகை நடந்து முடிந்துவிட்டு இல்லங்களுக்கு செல்றாங்க. காலையில், அடுத்த நாள் காலையில் சுபு தொழுகைக்கு வந்தால் அங்கே பாபர் மசூதி இருந்த இடத்தில் உள்ள ராமர் சிலை, லட்சுமணன் சிலை, இப்படி பல்வேறு சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. இது ஒரு வரலாறுக்காக உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். அன்று முதல் இன்று வரை இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. 450 ஆண்டு காலம் தொழுகை நடந்து கொண்டிருந்த பள்ளிவாசலை அவர்களுக்கு வேண்டப்பட்ட நீதிபதிகள் அவர்களுக்கு சொந்தம் என்று கொடுத்து விட்டார்கள். இது ஒரு உங்களுடைய தகவலுக்காக. அதே மாதிரி 1991இல் இந்திரா காந்தி அம்மாவுடைய கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தில் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒரு தீர்மானம் போடுறாங்க. நாடு விடுதலை அடைந்த பொழுது எந்தெந்த வழிபாடு தலம் யாரிடம் இருந்ததோ அது அப்படியே தொடர வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே காங்கிரஸ் அரசு அப்பொழுது தீர்மானம் போட்டு கொண்டு வருகின்றது. தீர்மானம் போட்டு ஒரு பக்கம் கொண்டு வந்த அதே நேரத்தில் என்ன செய்கிறார் பாரதிய ஜனதாவுடைய அரசு, பாரதிய ஜனதாவுடைய தாய் கழகம் பள்ளிவாசலை இடிக்கிறாங்க. இடித்து ஆலயம் எழுப்பிட்டாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும் அங்கிருந்து தொழுகிறதுக்கு அனுமதி இல்லை. பள்ளிவாசலில் தான் தொழுகணும், இன்னொரு சமுதாய இடத்துல தொழுகிறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் அங்கே பள்ளிவாசல் இடித்து விட்டு அவர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிவிட்டு இப்போ ஆலயம் கட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் சகோதரர்களே சகோதரிகளே, அங்கே அந்த ஆலயம் கட்டியிருக்கிறது ஊபி அரசு, அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். அதாவது ஊபியினுடைய முதலமைச்சர் உறுதிமொழி எடுத்ததுக்கு முரண்பாடா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு ஆய்வு என்ற போர்வையில் நீதிமன்றத்தில் ஆர்டர் வாங்கி ஆய்வு பண்ணி பலர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க ஊபியில். இந்த முதலமைச்சர் என்னைக்கு இந்த பதவிக்கு வந்தாரோ அதிலிருந்து இந்த அடக்குமுறைகள் இஸ்லாமியர்கள் மீது, கிறிஸ்தவர்கள் மீது, சீக்கியர்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தொடர்கின்றது. ஆனால் சட்டப்படி பார்த்தா அவர் முதல்வராக உறுதி எடுத்திருக்கின்ற பொழுது அந்த உறுதிமொழிக்கு எதிராக செயல்படுறாரு. இந்தியாவில் இந்த மாதிரி உறுதிமொழி எடுத்து செயல்படக்கூடிய முதலமைச்சர் யாராவது ஒருத்தருக்கு தண்டனை அரசியல் சட்டத்தினுடைய படி தண்டனை கொடுத்தால் எந்த முதலமைச்சரும் தப்பு செய்ய மாட்டாங்க. இந்த நேரத்தில் நான் சகோதரிகளை சகோதரர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய பிள்ளைகளை பேரன் பேத்திகளை நல்ல கல்வியாளர்களாக உருவாக்கி வழக்கறிஞராக உருவாக்கணும், IAS அதிகாரியாக உருவாக்கணும். ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நாம் பெற்ற சுதந்திரத்தையும் சுதந்திரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய இல்லங்கள் அருகில் இருக்கக்கூடிய சகோதர சமுதாய மக்களோடு அவர்களுடைய இன்பம் துன்பங்களில் நீங்கள் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இஸ்லாமியர்கள் வேறு, கிறிஸ்தவர்கள் வேறு, சீக்கியர்கள் வேறு சொல்லி பிரிச்சாளக்கூடிய சூழ்ச்சி ஒன்றிய அரசு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுக்கு இடம் கொடுக்காத வகையில் அருகில் இருக்கக்கூடிய சகோதர சமுதாய மக்களுடைய இன்பம் துன்பங்களில் மார்க்கத்துக்கு முரண்பாடு இல்லாமல் சகோதரிகள் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி உள்பட தமிழ்நாடு முழுவதும் 10 இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து செல்லக்கூடிய இதற்காக பாடுபட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தோழர்களுக்கும் வந்து செல்லக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் வல்ல இறைவன் பாதுகாப்பு கொடுக்க துவா செய்வதோடு, தோழர்களே, நாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இருக்கிறோம். உங்களுடைய பகுதி பிரச்சனைகள் அதிகாரிகள் செய்ய வேண்டிய எதுவாக இருந்தாலும் நீங்கள் சென்று மக்களுடைய பணிகளை செய்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்து கொடுக்கின்ற பொழுது மக்களுடைய அன்பையும் பெறலாம், இறைவனிடம் நன்மையும் சம்பாதிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களெல்லாம் சந்திக்க வாய்ப்பு வழங்கிய இறைவனுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.